வணக்கம் அன்புறவுகளே, நான் உங்கள் London Siva. இன்றைக்கு ஏதாவது என்ன கனகாலத்து பிறகு London Siva வந்திருக்கீங்க நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒன்றுமில்லை, பல சோழிகள், பல சிக்கல்கள், எங்களோட யூடியூபுக்குள்ளே வர முடியாத, தவிர்க்க முடியாத காரணத்தால் நான் வர முடியலை. ஆனால் இப்போ நான் ஒரு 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 வித்தியாசமான ஒரு மிக பொலிவுடன் ஒரு சமையல் ஊடாக வரலாம் என்று சொல்லி ஆசைப்பட்டேன். அது எங்களுடைய தாயகத்தில், எங்களுடைய இலங்கையில், எங்களுடைய தாயகத்தில் பாரம்பரியமான எங்களுடைய பழைய காலத்து சமையல், அதாவது வந்து எங்களுடைய அம்மா, அம்மம்மா, பெரியம்மா, பெரியப்பா அப்படி அவருடைய சமையல் அந்த காலங்களில், அந்த 90ஆம் ஆண்டுக்கு மேற்பட்ட அந்த காலங்களில் எப்படி நாங்கள் எங்களுடைய கிராமங்கள் எப்படி சமைச்சோமோ அந்த வகையில் அப்படியான ஒரு சமையல் அப்படி சமைச்சு சாப்பிடணும்னு ஒரு ஆசை உண்டு. அந்த வகையில் எனக்கும் ஆசை, உங்களுக்கும் ஆசை இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த வகையிலே நான் ஒரு ஒரு இடத்தை வந்து எடுத்திருக்கிறேன். எங்களுடைய ஒரு கிச்சன், ஒரு அதாவது சமையல் அறை ஒன்று எடுத்திருக்கிறேன். அந்த இடத்துல நான் சமைக்க போகிறேன். நீங்களும் வாங்கோ, நீங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்க. நான் சமைக்கிற விதங்களை ஒவ்வொன்றா ஒன்றா உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அது உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கோ இல்லையோ, அன்றைக்கி உங்களுக்கு அதில் வேறு ஏதாவது கொமெண்ட்ஸ்கள் இருக்கும். நீங்கள் இப்படி செய்தால் நல்லா இருக்கும்னு சொன்னால் அதை நீங்கள் உங்களுடைய கொமெண்ட்ஸில் எழுதுங்கோ, அதை நான் நிமித்துவேன். ஏன்னா ஆண்களுடைய சமையல் வேறு, பெண்களுடைய சமையல் வேறு. நீங்கள் பெண்கள் எப்படி சமைப்பீர்கள், ஆண்கள் எப்படி சமைப்பீர்கள், அதுக்கு வித்தியாசம் இருக்குது நிச்சயமாக. நாங்கள் புலமைந்த எங்களுடைய தாயத்திலேருந்து புலமைந்த தேசத்துக்கு வரும் பொழுது ஒவ்வொரு எத்தனையோ நாட்டுகளிலிருந்து வந்து நாங்கள் அந்த வகையில் அங்கங்கே இருந்து சமைச்ச அந்த அனுபவம் தான் நாங்கள் சமைக்க போகிறோம். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சமைச்சு அதை நீங்கள் சுவாரஸ்யமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இல்லாதவிட்டால் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆண்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த சமையலை பற்றி அதாவது கொமெண்ட்ஸ்களை போட்டிங்கன்னா நான் அதற்கேற்ற மாதிரி நாங்கள் நடந்து கொள்ளலாம் என்பதை நம்புகிறேன். இப்பொழுது முதல் தலைமையாக ஒரு சின்ன ஒரு கிச்சன் தான் எடுத்துக்களுக்கு நாங்கள் அடுத்தது வழியாக ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக நாங்கள் நகர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லண்டன் சிவான்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள், லைக் பண்ணாதாக்கள், மற்றது கமெண்ட்ஸ் போடாதாக்கள் யாராக இருந்தாலும் சரி, மறந்துடாமல் பெல் பட்டன் அமர்த்த மறந்தவர்கள் கூட அமர்த்திக் கொள்ளுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு இப்போது வாங்க நாங்கள் கிச்சனுக்கு போகலாம். காய்ஸ், நாங்கள் இப்போ கிச்சனுக்குள்ள போகிறோம். இது ஒரு கொஞ்சம் இடைஞ்சலாகத்தான் இருக்கும் கிச்சன். நான் எங்களுடைய தாயகம் சார்ந்த ஒரு கிச்சனாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டு ஒரு கிச்சனுக்குள்ள ஒன்று ஒழுங்கு பண்ணி கிடக்கு. இப்போ நாங்கள் கிச்சனுக்கு போகிறோம், வாங்க போகலாம்.
மக்களே, ஆட்டிறைச்சி கறி எங்களோட இன்றைய கிச்சனுக்கு முதல் தரமையாக முதல் தர கிச்சன் சமையல். இது வந்து எங்களோட இலங்கையில், அதாவது எங்களோட தாயகத்தில் நாங்கள் எப்படி நாங்கள் முந்தி காலங்களில் எப்படி சமைச்சோமோ, எங்களோட அம்மாக்கள், எங்களோட பெரிய அம்மாக்கள், அம்மா அம்மாக்கள் எப்படி சமைச்சிடுவோம், அதே மாதிரி சமைச்சு சாப்பிடணும் என்ற ஒரு ஆசை. அதை நீங்களும் பார்க்கணும், நீங்களும் பார்த்து அதை சந்தோஷப்படணும். அதுக்கு ஒரு அந்த நோக்கத்தோடு நான் இப்படி ஒன்று இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். அடுப்பு நான் ஊற மாதிரி அடுப்பு கட்டுறதுக்கு பிளான் பண்ணுறேன். அடுத்தடுத்த வீடியோவில் அது வரும். அடுப்பு ஊரில் விறகு வச்சு சமைக்கிற மாதிரி தான் இந்த பிளான். இப்போ நாங்கள் எங்களுடைய இங்கே வந்து கேஸ் அடுப்பு, இப்போ இலங்கையிலே கேஸ் அடுப்பு வந்துட்டுது. நான் ஒரு சின்ன அடுப்பு வச்சிருக்கிறேன், அதில் சமைக்க போகிறேன். இப்போ நாங்கள் மட்டன் கறி, ஆட்டிறைச்சி கறி வேண்டி இறைச்சி வெட்டுறேன். இப்போ மட்டன் கறிக்கு, ஆட்டிறைச்சி கறிக்கு வெங்காயம் வெட்டுறேன். நல்லா சின்ன சின்னதாக வெட்டணும், இப்படி இப்படி. ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இது வந்து நான் ஸ்ரீலங்காவுக்கு 2023 போகிற அந்த டைமில் இந்த கத்தி எங்களோட ஒரு நண்பன் எங்களோட பக்கத்தில் இந்த கத்தி அடிக்கிற தொழில் செய்கிறவர், அவரை கொண்டு வச்சுட்டு அடிச்சு கொண்டு வந்தான். நல்ல இரும்பு கத்தி பாருங்க, அப்படியே தீட்டு தீட்டு யூஸ் பண்ணலாம். வச்சால் கை பறக்கும். அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு வெட்ட வேணும். பார்த்தீங்களா கை எப்படி வெட்டுதுன்னு. நீங்கள் எங்களை சாவச்சேரி பக்கங்கள், எங்களோட பக்கங்களில் யாரும் இருக்கிறார்கள் இருந்தால் நீங்கள் என்னென்ன தொடர்பு பண்ணினால் அவரை நான் இனங்காண்டு உங்களுக்கு அவருடைய தொலைபேசி நம்பர் தருவேன். அந்த அருமையான கத்தி அடிப்பார் அவர். எங்களோட வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு பக்கத்தில் தான் அவர். வெங்காயம் வெட்டியாச்சு. அவரை நாங்கள் ஒரு சைட்டுக்கு அப்படியே போட்டு விடுவோமா. ரைட், வெங்காயம் வெட்டியாச்சு. காய்ஸ், தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ அரிசி போட போகிறேன். ஒரு சின்ன அரிசி தான், அந்த மாதிரி இருக்கும். அரிசியெல்லாம் கழுவி தான் கிடக்கு ஆல்ரெடி. இப்போ அரிசி போடுறோம்.
ரைட் காய்ஸ், அகப்பா காம்பு எல்லாம் இந்த தாயகத்தின் ஸ்டைலில் தான் செய்யணுமென்றொரு ஆசை. உங்களோட சப்போர்ட் இருந்தால் மேலும் மேலும் வளரும். சரி, இப்போ அரிசி அவியட்டும். காய்ஸ், இதை பாருங்க. இதை வந்து நாங்கள் பல மாதிரி ஒவ்வொரு ஊர்வலம் யூஸ் பண்ணுறது இருக்கை என்பதை நான் இப்போ சொல்லிக் கொள்ளுகின்றேன். சில பேர் பலவிதமான பேர் வச்சிருப்பினம். சரி, இதை இருப்போம். பல பச்சை மிளகாய் வந்து ஒரு ஒரு 6 7 பச்சை 6 7 காணும் கூடி போயிடும். பேருந்து இதை நாங்கள் தண்ணியில் கழுவுவோம். சரி, இப்போ வட்டி போட்டு போடுவோம். வந்து மிளகாயை இந்த பாட்டில் கீறினோம் என்றால் கொஞ்சம் கேரமாக இருக்கும். சில பேர் அப்படியே முழுசாக ஒரு கீறு கீறுறது. இந்த ஆங்கில கீறுனா கொஞ்சம் கேரமாக இருக்கும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்டைலில் சமைப்பினம். பெண்கள் ஒரு விதமாக சமைப்பினம், ஆண்கள் ஒரு விதமான சமையல். இப்போ நாங்கள் எல்லாம் கையால் பார்த்து சமையல் தானே. அப்போ எங்கள் இஷ்டப்படி செய்யலாம். பள்ளிக்கூடத்தில் படிப்பிச்சு அப்படி சமைத்தா தான் இப்படித்தான் சமைக்கணும்னு முறை இருக்கும். நாங்கள் அப்படி இல்லை, எல்லாம் பழைய அது வெளிநாட்டுக்கு வரைக்கல வேறு இடையிட நாடுகளில் நின்றாதானே. அப்போ நாங்கள் சமைச்சு சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்தபடியாக அந்த சமையல் பழகிட்டோம். சரி, இது தக்காளி, அது பெரிய தக்காளியாக இருக்குது, ஒன்று போதும். ஆனால் இது சின்ன தக்காளி இருக்கிறபடியாக இவரை பேஸ் பண்ணக்கூடாது. பட்டு இதில் ஒரு ஒன்றரை தான் தேவை. ரெண்டையும் போடுவோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. பிரியாணி என்று சொன்னால் தானே அந்த அளவு. இது கறிக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ கழுவியாச்சு. தக்காளியை வெட்டுவோம். தக்காளியை நாங்கள் இப்போ இந்த ஆங்கிளில் இப்படி இப்படி கீறினா கொஞ்சம் வேகமாக வதங்கிடும். கத்தியை வச்ச உடனே டக்குன்னு கீறுது. மிக அவதானமாக இருக்கணும் இந்த கத்தியோட விளையாடுறது. உண்மையில் இந்த கத்தி சொல்லி ஊரில் இருந்து சொல்லி எனது நண்பன் ஊடாக சொல்லி அடித்து கொண்டு வந்த கத்தி.
கொஞ்சம் மெல்லிசா இப்படி வெட்டினால் டக்குன்னு அவிஞ்சிடும். அதுக்காகத்தான் பெருசு பெருசாக வெட்டி போடலாம். இது சின்ன சமையல் என்ன முறையில் சின்ன நான் செய்து விட்டோம். வெட்டினா ஈஸியாக அவிஞ்சிடும். தக்காளி பழம் வெட்டியாச்சு. இப்போ இதுக்குள்ள போடுறோம். நன்றி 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 வட்டியாச்சு, நன்றி வட்டியாச்சு, நன்றி. ஓகே, அரிசி அவிஞ்சிட்டுது. இனி வடிப்போம். கஞ்சி வடிக்க போகிறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஓடி வாரனே. Guys, கஞ்சி வடிக்கிறோம். பேப்பர் பிடிச்சி கஞ்சி வடிக்கிறோம். அப்படி என்னையுமே இல்லை காட்டணும். என்ன இது நண்பர்களே, கஞ்சி இன்றைக்கு கஞ்சி குடிக்கணும், நல்லா இருக்கும். மண்பானை சமையல். நன்றி. ஓகே, மட்டன் கறி காய்ச்ச போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி சட்டியை வச்சாச்சு. That's it. சட்டி சுட்டுட்டுது, வச்சுட்டுது. தேங்காய் எண்ணெய் விடுறேன். அருமையாக கொதிச்சுட்டுது.
மண் சட்டி டக்காண்டு சூடு பிடிச்சிட்டுது. இந்த மண் சட்டி வந்து இந்த கேஸ் அடுப்புல சமைக்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில சட்டிகள் வெடிக்கும். அங்கே ஊரண்டா அங்கே என்ன பரவாயில்லை. ஆனால் இப்போ கடுகு கொஞ்சம் போட போகிறேன். கடுகு போட்டாச்சு. அது கொஞ்சம் பொரிக்க வேணும். பார்த்தீங்களா, எல்லாம் பறக்குது வெடிச்சு. பார்க்குற பெண்கள் இதில் சமையலில் தப்பு இருந்தால் கொமெண்ட்ஸில் எழுதுங்கோ. ஏன்னா நாங்கள் ஆண் சமையல் வந்து இப்படித்தான் சமையல் பழகிட்டோம். இதுக்குள்ள வந்து பார்த்தீங்களா ரெண்டு மூணு ஏலக்காயை நான் அப்படியே உடைச்சி போடுறேன். ஒரு ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான். கருவாப்பட்டை, இப்போ காய்ஸ் வெங்காயம், என்னுடைய மட்டன் கறிக்கு வெங்காயம் அண்ட் வெங்காயத்தோட சேர்த்து பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறோம். அப்படி ஒரு கிளறல். உண்மையில சந்தோஷமாக இருக்கு. என்னன்னா அந்த ஊரில் எங்களோட அம்மாக்கள் அம்மம்மாக்கள் கூடுதலாக பெரியம்மாவோட இருந்து வளர்ந்த காலம்தான் கூட. அந்த வகையில் அவனுடைய நான் வெங்காயம் கொஞ்சம் கூடி போச்சுன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா? நான் கொஞ்சம் கூட தான் போயிட்டு நான் ரெண்டு வெங்காயம் தான், பட் எனக்கு கொஞ்சம் கூடின மாதிரி தான் இருந்தது. ஸோ அது கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டை தரும். என்னென்னால் அப்போ பெரியம்மா இந்த வாழ்ந்த காலம் கூட, அப்போ அதனால் சமையலை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அனுபவம் தான், எல்லாம் பார்வை தான், எல்லாம் கேள்வி ஞானம் தானே. அதே மாதிரி நாங்கள் பார்த்ததுகள் தான். சரி, அடுத்ததுகள் போடைக்க நான் உங்களுக்கு காட்டுறேன்னா. ஓகே, இப்பொழுது இறைச்சி போட்டாச்சு.
சரியான சூடாக இருக்கிறது. அதனால ஒரு சின்ன பேப்பர் ஒன்றை பிடிச்சி இப்படி பிடிச்சு கொண்டு, இந்த வழியில் கொஞ்சம் மழை பெய்யுது. அதாவது வந்து ஏனென்று தெரியல, சந்தோஷத்தில் மழை பெய்யுது. ரைட், இப்போ கிளறிட்டோம். ரைட், இப்போ இதுக்குள்ள வந்து நாங்கள் இன்னொரு விடயத்தை ஆட் பண்ண போகிறோம். இஞ்சி அண்ட் உள்ளி ரெண்டும் ஒன்றாக அரைக்கப்பட்ட அதை வந்து நாங்கள் ரெடிமேடாக வேண்டியிருக்கிறோம். ஒன்று, ரெண்டு, மூன்று, கூடி போச்சு. இது காணும். ரைட், ரைட், இதில் மெதுவாக கிளறி கிளறி போட்டு என்ன செய்ய போகிறோம்னா மூடி விடுவோம். ஏனென்றால் அவிய வேணும். அதுக்கு முதல் நாங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் தண்ணி வந்து தேவைப்படுகிறது. அதனால் இவ்வளோ தண்ணி நாங்கள் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி போட்டு மற்றது இன்னும் தண்ணி வர வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் இதுதான் வச்சு அவிய போகுது. அப்போ அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி வர போகுது. அது கூட பரவாயில்லை. நாங்கள் இனி அங்கே தூள் போட இருக்குது, உப்பு போட இருக்குது. நாங்கள் உப்பு போட இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் அவிய வேணும். அதுக்காக உப்பு இன்னும் போடையில. இது நான் திரும்பி சொல்கிறேன், இது நாங்கள் பழகின எங்களோட ஸ்டைல். நன்றி. இப்போ இப்படித்தான் எடுக்கணும். நீங்கள் இப்படி தூக்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆவி வந்து இங்கே பிடிச்சி சுட்டு போடும். அப்போ அதனால இப்போ மூடினால் இப்படி எடுத்து பழகுவது நல்லது. நானும் மறந்துவே மாறி கூட எடுத்திருக்கிறேன். அதை தவிர்த்து கொள்ள வேணும். மக்களே, இது உண்மையில வெளிநாட்டில் இப்படி சமைக்கிறது, இப்படி நீட்டாக சமைக்கிறது அப்படி இப்படி நினைக்கக்கூடாது. இது உண்மையில முழுக்க முழுக்க சாயல் எங்களுடைய தாயத்தில் நாங்கள் 90ஆம் ஆண்டுக்கு முதல் அப்ப எங்களுடைய சமையல் எப்படி இருந்தது, எப்படி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கைகள், அதாவது வந்து எங்களுடைய கிராமங்களில் எப்படி எங்களுடைய விறகு வச்சு நாங்கள் சமைச்ச அதே சாயல் மாதிரி சமைக்கணும்ன்ற ஒரு ஆசை அதான் இருந்தது. அப்படித்தான் இருக்கணுமெண்டு வீடியோ இருக்கணுமென்று ஆசைப்படுறேன். இப்போ நான் வந்து இந்த கறி ஒருக்கா டேஸ்ட் பண்ண போகிறேன், என்ன காணாதுன்றதை. இப்படி தானே நக்கு நக்கு நக்கி பார்ப்பினோம் இல்லையா? உப்பு போடலைன்னு சொல்லுது. ரைட், நான் உப்பு போடலை இன்னும். மற்றபடியெல்லாம் தரமாக இருக்குது. சரி, நாங்கள் ஒருக்கா இன்னும் ஒருக்கா மூடி போட்டு, என்னால் இன்னும் கொஞ்சம் இறைச்சி அவிய கிடக்கு. அப்போ அவிஞ்ச அப்புறம் தான் உப்பு போடலாம் இல்லையா? சரி. தேசிக்காய் ரெடி ஆயிட்டுது. கத்தி. சரி, கொஞ்சம் ஆற வேணும். ஏனென்றால் சூட்டோட வந்து தேசிக்காய் புளி போடுறத தவிர்த்து கொள்ள வேணும். ஏனென்றால் அது கூடாது, அது எஃபெக்ட் ஆக்கும். அதனால் அதை கொஞ்சம் ஆறினா போட்டு விடுறதுல ஒரு தப்பு இல்லை. பட் அது அதில் வந்து கொஞ்சம் கூடாது. ஓகே, தேசிக்காய் புளி விடலாம். இந்த ஒன்றும் விட்டால் நல்லா இருக்கும். அப்போ தேசிக்காய் புளி, தேசிக்காய் வெட்டைக்க இப்படி வெட்டி பழகுங்கோ. இப்படி வெட்டி போட்டு அப்படி கவட்டு போட்டு நான் விழுந்து வச்சு இப்படி வெட்டி போனால், ஆனால் கசக்கணும். முதல்ல ஒன்றில் வச்சு எடுத்துட்டா கசக்கினா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னால் எங்களோட ஊர் தேசிக்காய்ன்னு சொன்னால், ஆனால் இங்கத்த தேசிக்காய் கொஞ்சம் பரவாயில்ல, எல்லாமே மொத்தமாக இருக்கும். ஆனால் நல்லா புளி வருது. ஆனால் கசக்கினால் உங்களுக்கு இலகுவாக புளிவதற்கு ஈஸியாக இருக்கும். மன்னிக்கணும், ஊர் பழக்கம், பேப்பரால் துடைக்க வேண்டி கிடக்கு. டிஷ்யூ இருக்கு.
சரி, புளி காணும். ஓகே, நாங்கள் இப்போ இதை மெதுவாக மூடி விட போகிறோம். அதுவும் வாழை இலையால். ரைட், ஓகே காய்ஸ், சாரி, கொஞ்சம் லேட்டாக போச்சு. சமையல் எல்லாம் முடிஞ்சவ நாங்கள் வந்து ரைஸ் போட போகிறோம். Very good, super. என்ன வாசம் ஐயா, என்ன வாசம் ஐயா. ஆஹா ஆஹா ஆஹா. அருமை, அருமையான கறி, அருமையான கறி. ஓகே காய்ஸ், இன்றைக்கு லண்டன் சிவானுடைய கிச்சன், முதல் தரமான கிச்சன் ஒரு சமையல் உண்டு. ஆட்டிறைச்சி கறியோட சாப்பாடு சமைச்சு கிடக்கு பாருங்க. இங்கே எடுத்து கொடுங்க. அருமை. மன்னிக்கணும், நான் அங்கே பலாக்காட்டில் இருக்கிறேன், அதனால் உயரமாக கிடக்கும், கொஞ்சம் கஷ்டமாக கிடக்கும், பரவாயில்ல.